தென்கிழக்கு ஆசியாவோட மிகவும் சக்தி வாய்ந்த நாகரிகங்கள்ல ஒன்னான கெமூர் பேரரசு கம்போடியாவை மையமாக கொண்டு 8ஆம் நூற்றாண்டுல தொடங்கப்பட்டது. இது ஃபுனான், சென்லா போன்ற முந்தைய இந்தியமயமாக்கப்பட்ட ராஜ்யங்கள்ல இருந்து தோன்றினது. இவை ரெண்டுமே இந்து மதம், பௌத்தம் மற்றும் இந்திய அரசியல் அமைப்புகளால தாக்கத்துல உருவானது. 8ஆம் நூற்றாண்டுல கெமுர் இரண்டாம் ஜெயவர்மனால நிறுவப்பட்டதோட தன்னோட சுதந்திர ராஜ்யத்தை குறிக்கிற விதமா குலேன் மலையில அவர் தன்னை ஒரு சக்கரவர்த்தியா அறிவிச்சாரு. அவரோட தலைநகரை மகேந்திர பர்வதத்துல நிறுவினாரு. பிற்காலத்துல இத ஹரிஹராலயத்துக்கு மாத்தினாரு. கெமுர் பேரரசு தென்கிழக்கு ஆசியாவில் பிரதானமான நிலப்பகுதியில ஆதிக்கம் செலுத்தினதோட முக்கியமான சக்தியா உருவெடுத்துச்சு. இன்றைய கம்போடியா, தாய்லாந்து, லாவோஸ் மற்றும் வியட்நாமோட சில பகுதிகளை கட்டுப்படுத்தினாங்க. முதலாம் யசோதவர்மன் தலைநகரை அங்கோர் நகருக்கு மாத்தினாரு. இது எதிர்காலத்துக்கான அடித்தளத்தை அமைச்சுது. பின்னர் இரண்டாம் சூரியவர்மன் காலத்துல உலகில மிகப்பெரிய கோயிலான அங்கோர் வாட்டை கட்டுனாங்க. 13ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில ஏழாம் ஜெயவர்மன் பேரரசை மிகப்பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தினாரு. அதோட அங்கோர் தாம் மற்றும் புகழ்பெற்ற பாயோன் கோயிலை கட்டினாரு. இது தவிர 100க்கும் மேற்பட்ட கோயில்களை கட்டியிருக்காரு. இவரோட காலத்துல ராஜ்யத்தோட எல்லை லாவோஸ் வரைக்கும் விரிவடைஞ்சிருந்தது. இன்னைக்கு நாம பார்க்க போற கோயில் கூட இவர் காலத்துல கட்டுனது தான். ஏழாம் ஜெயவர்மன் காலம் வரைக்குமே கெமுர் மன்னர்கள் சிவ வழிபாட்டையே நடத்தி வந்தாங்க. இவர் காலத்துல தான் இவர் பாதி ஆட்சியில பௌத்த மதத்துக்கு மாறினாரு. கெமுர் நாகரிகத்தின் மீதான தமிழர்களுடைய தாக்கம் வெறும் கோயில் கட்டிடக்கலையோட மட்டும் நின்று விடலைங்க. தமிழ்நாட்டிற்கும் கெமுர் நிலங்களுக்கும் இடையே வர்த்தகம், மதம் மற்றும் கலாச்சாரத்தோட துடிப்பான பரிமாற்றம் இருந்தது. இன்னும் சொல்ல போனா கெமுர் பேரரசு முதன்மையா தமிழகத்திலிருந்து தோன்றிய பல்லவ எழுத்து முறையைத்தான் பயன்படுத்தினாங்க. ஏன் அனைத்து தென்கிழக்கு மொழிகளுமே பெரும்பாலும் இதிலிருந்து தோன்றினது தான். பல்லவர்கள் இந்த பல்லவ கிரந்த எழுத்து முறையை தமிழிலிருந்து தான் உருவாக்குனாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.